அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. ஐந்து கடமைகளில் ஒன்றான தொழுகையை நாம் தொழுவதால் அதற்கு பல நன்மைகள் இருக்கின்றது. ஆனால் அந்த தொழுகையை சுற்றி உள்ள சில செயல்களை நாம் செய்வதாலும் சிறப்பான பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அவை அனைத்தும் நமக்கு ஆச்சரியமூட்டக்கூடியதாகவும் நம் மனதில் தொழுவதற்கான எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. இன்று நாம் அந்த சிறப்பான நன்மைகளை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். நம் சேனலுக்கு புதிதாக வரும் சகோதர சகோதரிகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நம் வீடியோக்களுக்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போது நாம் காணொளிக்குள் போய்விடலாம். ஒருவர் தமது வீட்டில் தொழுவதை விடவும் தமது கடை தெருவில் தொழுவதை விடவும் ஜமாத்துடன் கூட்டுத் தொழுகையாக தொழுவது மதிப்பில் இருபத்தைந்து மடங்கு தொழுகைகள் கூடுதலாகும். ஏனெனில் உங்களில் ஒருவர் அங்கத் தூய்மை, அதாவது ஒழு செய்துவிட்டு அதையும் செம்மையாக செய்து தொழுகின்ற ஒரே நோக்கத்துடன் பள்ளிவாசலுக்கு வந்தால் அவர் பள்ளிவாசலுக்குள் நுழையும் வரை எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு தகுதியை அவருக்கு அல்லாஹ் உயர்த்துகின்றான், ஒரு பாவத்தை அவரை விட்டு நீக்குகின்றான். அவர் பள்ளிவாசலில் நுழைந்து விட்டால் அவர் கூட்டுத் தொழுகையை எதிர்பார்த்து தம்மை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் வரை அவர் தொழுது கொண்டிருப்பவராகவே கருதப்படுகிறார். மேலும் அவர் வெளியேறி விடாமல் எந்த இடத்தில் தொழுகின்றாரோ அந்த இடத்திலேயே இருக்கும் வரை அவருக்காக வானவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அங்க தூய்மையை அகற்றிவிடக்கூடிய சிறு துடக்கு ஏற்படாமல் இருக்கும் வரை. அவ்வாறு ஏற்பட்டால் வானவர்கள், இறைவா இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு கருணை புரிவாயாக என்று துவா செய்வார்கள். இதன் பின்னர் இமாம் அவர்கள் அல்ஹம்து சூராவை ஓதி முடிக்கும் அந்த கடைசி வரிகளை கூறும்போது, அதாவது ஹைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன் என்று ஓதும் அந்த நேரத்தில் ஆமீன் கூற வேண்டும். அவ்வாறு நாம் கூறும் ஆமீனும் வானவர்கள் கூறும் ஆமீனும் ஒன்றோடு ஒன்று ஒத்து அமைந்து விடுகின்ற அந்த நேரத்தில் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. அதைப்போல் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் வானவர்கள் ஜும்மா தொழுகை நடக்கும் பள்ளிவாசலின் நுழைவாயிலில் நின்று கொண்டு முதல் முதலாக உள்ளே நுழைபவரையும் அடுத்தடுத்து உள்ளே நுழைபவரையும் அவர்களின் பெயர்களை எழுதி பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். நேரத்தோடு ஜும்மாவுக்கு வருபவரது நிலை ஓர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரது நிலைக்கு ஒப்பானதாகும். அதற்கடுத்து வருபவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். அதற்கடுத்து வருபவர் கொம்புள்ள ஒரு ஆட்டை, அதற்கடுத்து வருபவர் ஒரு கோழியையும், அதற்கடுத்து வருபவர் ஒரு முட்டையையும் தர்மம் செய்தவர் போன்றவர் ஆவார். இமாம் உரையாற்றுவதற்காக புறப்பட்டு வந்துவிட்டால் வானவர்கள் தங்கள் பதிவு ஏடுகளை சுருட்டி வைத்துவிட்டு அவரது உரையை செவித்தாழ்த்தி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகளில் ஒன்று, அவர்களின் உம்மத்துமார்கள் எல்லா இடமும் தொழுவதற்கான விரிப்பாக ஆக்கப்பட்டுள்ளது. அதனால் எந்த இடத்திலும், அதாவது சுத்தமான எந்த இடத்திலும் நம்மால் தொழுது கொள்ள முடியும். இருந்தாலும் மஸ்ஜிதில் தொழுவது அது நமக்கு மிகுந்த நன்மையை அளிக்கிறது. அதேபோல் மஸ்ஜிதுகளில் சிறந்த மஸ்ஜிதுகளான மஸ்ஜிதுல் ஹராம், மதினாவில் உள்ள மஸ்ஜிதுன் நபவி, அதேபோல் பைத்துல் முகத்தஸில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா ஆகிய மூன்று பள்ளிவாசல்களுக்கு தவிர வேறு எந்த பள்ளிவாசல்களுக்கும் அதிக நன்மை எதிர்பார்த்து புனித பயணம் மேற்கொள்ளப்படாது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இறை இல்லமான பள்ளிவாசல்களில் சென்று தொழுகும் நல்லடியார்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.